எல்லோருக்கும் வணக்கம். Welcome to foodma samayal. இன்றைக்கி ஃபுட்மா சமையலில் என்ன ரெசிபினா how to make pori urundai recipe in tamil. இந்த pori urundai வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது மாதிரி குழந்தைங்களுக்கு, பெரியவங்க இப்படி எல்லாருமே இந்த பொறி உருண்டையை சாப்பிட்லாம். நம்ம இன்றைக்கி karthigai deepamத்துக்கு ரொம்பவே ஸ்பெஷலான இந்த pori urundai எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். கண்டிப்பாக pori urundai பண்ணும்போது ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். மெஷர்மெண்ட்டும் அந்த பாகு பதம் மட்டும்தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த pori urundai பண்ணுறதுக்கு நெல்லில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு பொரி தான் எடுத்திருக்கோம். 3 கப் அளவு எடுத்து சுத்தம் பண்ணி தனியாக வச்சுருங்க. 3 கப்பு எடுத்திருக்கோம். எதா டம்ளரோ கப்போ ஏதோ மெஷர் பண்ணுங்கள், அந்த கப்பையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பொரி எடுத்த அதே கப்பில் 1 கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். இதை வந்து அடுப்பில் வச்சு இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் ஒரு கொதி கொதிச்சாவே வெல்லம் கரைஞ்சிரும். அடுத்து இதை வடிகட்டிட்டு இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக தேங்காய். இந்த தேங்காய் சேர்த்து பண்ணும்போது pori urundai நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. கொஞ்சமாக பண்ணுறதா இருந்தால் தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய், சுக்கு பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து தலை தலைன்னு கொதிஞ்சிச்சுன்னா 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஒரு கொதிநிலை வந்துடும். அடுத்து ஒரு நிமிஷத்தில் இந்த அளவுக்கு தலை தலை தலைன்னு ஒரு கன்சிஸ்டன்சி வரும். மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. பாருங்கள், பாகு வந்து நல்லா தலை தலைன்னு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி இந்த பாகை நீங்கள் உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கல் மாதிரி உருட்டிட்டு வரணும். அப்போ தான் வந்து பாகு சரியாக இருக்கும். நீங்கள் உருட்டும் போது அடுப்பு எரிஞ்சிட்டே இருந்துச்சுன்னா டிலே ஆகி பாகு ரொம்ப திக்காயிரும். அதனால கொஞ்சம் சீக்கிரமாகவே செக் பண்ணிவிட்டு பாகு இறக்கிக்கோங்க. இப்போ இந்த வெள்ளை பாகில் நெய் சேர்த்துட்டு சுட சுட இருக்கும்போதே பொரியில் சேர்த்து உடனே டைம் வந்து டிலே பண்ணாமல் உடனே இந்த வெள்ளை பாவையும் பொரியும் சேர்த்து கலந்து விட்டுறணும். வெது வெதுப்பாக இருக்கும்போதே, கை பொறுக்கிற சூட்டளவு இருக்கும்போதே நீங்கள் pori urundaiயை உருட்ட ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா உருட்ட முடியாது. இது போல் கையில் வந்து நல்லா அழுத்தி விட்டுட்டு இன்னொரு கையில் இப்படி வச்சிங்கன்னா நல்லா உருண்டையாக நமக்கு pori urundai கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த அளவுகளில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபுட்மா சமையலோட ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.